Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு மசாலாவோட கத்திரிக்காய் வறுவல், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பத்து கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். பத்து பதினோரு கத்திரிக்காயில் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் தான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது போல் நீள் வாக்கில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நல்ல புழுவெல்லாம் இல்லாமல் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், வதக்கி விட்டுடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையுமே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஈரத்தோடு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி தெறிக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நம்ம வதக்கி விட்டுடலாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம கத்திரிக்காயை வதக்கி விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தோலெல்லாம் செவந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா இந்த கத்திரிக்காய் வந்து வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மற்றொரு ஃபேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. நீங்கள் எந்த ஸ்பூனால் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கத்திரிக்காய் கலவா மசாலா எடுத்துருக்கிறேன், அதனால் டேபிள் ஸ்பூனில் எடுத்துக்கிறேன். இப்போ மல்லி பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, வர கொத்தமல்லி எடுத்துருக்குறோம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து நான் அஞ்சு சேர்த்துருக்குறேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இது கூட பாருங்கள், வேர்க்கடலை, நல்லா வறுத்த வேர்க்கடலை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம ட்ரையாக தான் வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக பருப்புகள்லாம் பார்த்திங்கன்னா செவந்து வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம இது கூட தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வறுக்கும் போதே உங்களுக்கு வந்து தெரியும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நெ நீங்கள் வந்து தேங்காய் பீஸ் இருந்தாலும் நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு இந்த மசாலா தாங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் இந்த மசாலா வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக புளி கூட ஆட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு போல் பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாங்க, ஓரளவுக்கு கோர்ஸ் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லாவே வந்து வறுவிட்டுருச்சு. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது போல் கத்திரிக்காய் வறுவல், கோவக்காய் வறுவலுக்கு நீங்கள் இந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சேர்த்திங்கனாலும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், இது போல் கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுருங்க. இந்த கத்திரிக்காயில் வந்து மசாலா நல்லா பெரண்டு கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான நம்மளுக்கு மசாலா கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரச சாதம், தயிர் சாதம், லஞ்ச் பாக்ஸுக்கு கூடிய எந்த வெரைட்டி ரைஸ் இருந்தாலும் கூட வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.